பின்னாடியும் அதே மாதிரி ரெண்டு குதிங்காலுக்கு இடையிலையும் ஷோல்டர் அளவு கேப் இருக்கணும். ஸோ ஆரம்பத்தில் காலை சேர்த்து வச்சு பண்ண வேண்டாம், ரொம்ப கஷ்டமாக தெரியும். அதனால் இந்த மாதிரி கேப் வச்சுக்கோங்க. கேப் வச்சுட்டு உடம்ப நேராக வச்சுக்கணும். நேராக வச்சுட்டு இப்போ என்ன செய்யணும், ஒவ்வொரு கையாக நீங்கள் ரொட்டேட் பண்ணி உங்களோட இந்த ஹீலை குதிங்கால பிடிக்கணும். ரொட்டேட்டிவ் லெஃப்ட் ஹேண்ட், அதே மாதிரி அடுத்த பக்கம். ஸோ பிடிச்சதுக்கப்புறம் செஸ்ட்டை நல்லா வெளில தள்ளணும். செஸ்ட்டை நல்லா ஓப்பன் பண்ணி மெதுவாக ஹெட் ஆஃப். அதுக்கப்புறம் இது நல்லா போட்டுட்டேன் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்புறமா என்ன செய்யணும், இடுப்பை லேசாக முன்னே தள்ளணும். அதுக்கப்புறம் நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஓகே. ஸோ எனக்கு கொஞ்சம் வளைய முடியலை, அப்படி பண்ண முடியலை அப்படிங்கிறவங்க என்ன செய்யலாம்னா, சின்னதாக ஒரு பேக் பண்ண வார்ம் அப் மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதே.